ஹலோ மக்களே, welcome to our channel Anu Jaya's lifestyle. இன்னைக்கு நம்ம வீட்டில் Sunday Special என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் செய்ய போகிறது என் தங்கச்சி தான் செய்ய போகிறா.
இந்த அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச புளி அம்மா கரைச்சிட்டு இருக்காங்க. அரு சாப்பாடுக்கு அரிசி காலையிலே ஊற வச்சாச்சு. அது இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. வாங்க சமையலுக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறினோடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வெங்காயத்தை ரொம்பலாம் வதக்க வேணாம், லைட்டாக ப்ரௌன் ஆனாலே போதும். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து அம்மா புளி, தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கரைச்சி வச்சுருக்காங்க. இதை நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம்
மிளகாத்தூள் எத்தனை ஸ்பூன் போட்டிருக்காங்க?
மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்காங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. தக்காளி நம்ம ஆல்ரெடி போட்டு வதக்கிட்டோம். இருந்தாலும் புளி தண்ணியில் கொஞ்சம் கரைச்சா டேஸ்ட் நல்லா கொடுக்கும்ன்ட்டு அதில் கொஞ்சமாக தக்காளி போட்டு கரைச்சிக்கிட்டாங்க. இப்போ இது கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்கிற மீனை இதில் சேர்த்துக்கலாம்.
கழுவாமல் சேர்க்கக்கூடாதா?
கழுவாமல் சேர்த்தா
ம்
ஹெல்த்துக்கு நல்லது இல்லை.
சரி, இப்போ என்ன பண்ண போகிற?
இப்போ நம்ம விஷத்துக்கு தாளிச்சுக்கலாம். சே சாரி, ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம்.
நீ வைக்கிறது விஷமாக தான் இருக்கும்னு வச்சுக்கோயேன்.
அப்பா வந்து ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. அம்மா உடம்பு முடியலன்னு படுத்துட்டு இருக்காங்க. அதால தான் நான் இந்த பெரிய முடிவை எடுத்தேன், நான் சமைக்கலான்ட்டு. எல்லாருக்கும் கஷ்டம்தான், எனக்கே கஷ்டம்தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை. இன்னைக்கு காலையில் தோசை ஊற்றி தரேன்னாங்க. சண்டே எதுமா காலைல தோசை சட்னி சாப்பிட பிடிக்கல, வேறு வழியே இல்லை, காலையிலையும் சாப்பாடு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொன்னேன். அம்மா வந்து என்னால் முடியல, நான் செய்ய முடியாது, நீங்களே செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, அம்மாவுக்கு முடியலையே, அம்மா உட்கார வச்சு நம்ம சமைக்கலாம் இல்லை ஒரு நல்ல எண்ணத்தோட நான் இந்த முடிவை எடுத்தேன்.
நீ நல்ல எண்ணத்தோட எடுத்த அந்த முடிவு எங்களுக்கு தான் எப்படி இருக்கும்னு தெரியல.
தம்பி வந்து ஆல்ரெடி கடையில் பசிக்குதுன்னு சொல்லியிருக்கான். நாங்கள் நைன் ஓ கிளாக் தான் சமைக்கவே ஆரம்பித்தோம். ஏன்னா இந்த டிசிஷன் நாங்கள் எடுக்கவே பல கன்ஃபியூஷனுக்கு அப்புறம் இந்த முடிவை நாங்கள் எடுத்தோம், காலைல சமைக்கலான்ட்டு. அதால் நான் நைனுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். டுவெண்ட்டி மினிட்ஸில் மீன் குழம்பு வச்சு முடிச்சிட்டேன்.
ஏய் மீன் போடாதான்.
கொதிச்சதுக்கப்புறம் கொதிச்சதுக்கு அப்புறம் மீன் போட்டால் மீன் குழம்பு முடிஞ்சிச்சு. நம்ம ரசத்தை தாளிச்சிட்டு மீன் வறுத்துட்டா மார்னிங்கே நம்ம மீன் குழம்பு சாப்பாடு சூப்பராக சாப்பிட்டுடலாம். இப்போ
எங்கள் வீட்டில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே மீன் குழம்பு தான்.
ஆமாம், யாருக்கெல்லாம் நான் காலையிலே டிஃபன் சாப்பிட, சண்டே காலையில் தோசை சட்னி சாப்பிட பிடிக்காதோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
இப்போ ரசம் தாளிக்க எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் அம்மா கொஞ்சமாக வெந்தயம் போட சொன்னாங்க. வெந்தயம் போட்டால் சூடு கம்மியாகும்ன்ட்டு அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஏதோ போட சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். இருங்க, இதோ இந்த காஞ்ச மிளகா தான் போட சொன்னாங்க. இதையும் தூக்கி இப்படி போட்டுடலாம். ஆஃப் பண்ணிக்கலாமா?
ஆஃப் பண்ணிடலாம்.
சரி, இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே தூக்கி இப்படியே கொட்டிக்கலாம். அப்படியே கொட்டாதீங்க, கொஞ்சம் ஆனதுக்கு அப்புறம் கொட்டுங்க, அது வெடிக்குது.
அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆமாம், நான் செய்யறது ஆல்மோஸ்ட் ரெடிமேட் சமையல் மாதிரி தான். அம்மா ரசத்துக்கு ஆல்ரெடி எல்லாத்தையும் அரைச்சி பிசைஞ்சு வச்சிட்டாங்க. நான் அதை தாளித்து மட்டும் கொட்டினேன். அதாவது ரசம் நான் வச்சேன். மீன் குழம்புக்கு அம்மா தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சு புளி அதில் உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சி வச்சிட்டாங்க. ஆனால் மீன் குழம்பு நான் வச்சேன். மீன் வறுவலுக்கு மசாலா எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சிட்டாங்க. நான் மீன் நான் வறுத்தேன். அது மட்டும் மார்னிங் சமையல் நான் தான் செஞ்சேன். மீன் குழம்பு நமக்கு நல்லா கொதிச்சு பொங்கி வருது. அது கீழே ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இதில் மீன் சே ஸ்லிம் பண்ணிவிட்டு இந்த மீனை சேர்த்துடலாம். இந்த மீன் பேர் வந்து வெள்ளையாக இருக்குது, வெள்ளை சுரும்பு.
வெள்ளை சுரம்பு மீன்.
வெள்ளையாக இருக்கிறதால இது பேர் வெள்ளை சுரும்பு மீன். அதை அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்தா டைம் ஆகும், அதனால் நம்ம இப்படி மொத்தமாகவே சேர்த்துடலாம். இப்போ வெள்ளை சுரும்பு மீன் குழம்புல போட்டதால் மஞ்சள் கலரில் மாறி மஞ்சள் சுரும்பு மீனாக ஆயிடுச்சு.
அது அம்மா கழுவும் போதே மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு, மஞ்சள் தூள் போட்டு கழுவும் போது.
இப்போ இதில் போட்டோடனே தான் ஃபுல்லாக கலர் மாறிச்சு.
சரி போட்டு ரொம்ப கலராத, மீன் உடஞ்சிடும்.
இப்போ நம்ம இதை ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுதான் நமக்கு ஆஃப் அன் ஹவரில் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இதுதான் என்னோடய ஸ்பெஷல் டேலண்ட். நான் எது செஞ்சாலும் ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடுவேன். இந்த டேலண்ட்
அப்படிலாம் உருட்டு வர நம்பாதீங்க, எல்லாமே அம்மா ரெடி பண்ணதாலே ருசிகா முடிச்சிட்டா.
நீங்கள் நினைக்கலாம் எப்படி இந்த மாதிரி ஒரு டேலண்டான பொண்ணு இருக்காங்கன்ட்டு.
இல்லை அப்படி யாரும் நினைக்கல.
இருந்தாலும் இந்த மாதிரி அதிசயமான பிறவி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு நான் இருக்கேன். இப்போ நம்ம மீனை வந்து வறுத்துக்கலாம்.
காலைல அப்பா ஆறு மணிக்கெலாம் போய் சைதாப்பேட்டில் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அம்மா அப்பயே மசாலா போட்டு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க.
ஆமாம், வச்சுட்டு இப்படி பொறுப்பாக மூடி வச்சிட்டேன். சின்ன தட்டை போட்டு இதை திறக்க முடியாமல் நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். எப்படி இருக்கிறதுன்னு எனக்கே தெரில. இந்த தட்டு
ஒழுங்காக வந்ததையும் அவ திரும்ப உள்ளே விட்டுட்டா.
ஆ ஏற்றிட்டேன். இந்த பாருங்க, இந்த இந்த மீன் பேர் தான் மூக்கு மீன், சாரி நாக்கு மீன்.
இதோ ஏய் நாக்கு மீன்.
இப்போ இந்த மீனை நம்ம வறுக்க போகிறோம்.
என்ன அனுஷினி உனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இப்போ நம்ம இந்த தோசை கல்லை வந்து போட்டு மீன் வறுக்கலாம்.
சிங்கில் வளையல போட்டு வச்சிருக்கேன்.
இந்த தோசை கரண்டியை சுத்தமாக கழுவுன்ற பேரை தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறேன்னா நான் தேய்ச்சி கழுவுனதுல என் வளையலே உடஞ்சிச்சு.
ஆ
இந்த கரண்டி தான் என்,
அந்த வளையல் உடையிற அளவுக்கா தேய்ச்ச?
ஆமாம் சுத்தம் சோறு போடணும்ல, அதனால இந்த கரண்டி தான் என் வளையல உடச்சிச்சு.
ம் சுகாதாரம்.
இதோ குழம்பு ஊற்றும்.
ஆமாம்,
இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுக்கு குழம்பு ஊற்றி, சாரி மீன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
குழம்பு ஊற்றி என்ன பண்ண போற?
எண்ணெயை நல்லா இப்படி சுற்றி சுற்றி ஊற்றுங்க. அப்போ தான் நமக்கு மீன் எல்லா இடத்துலையுமே ஒட்டாமல் வரும். ஃபஸ்ட்டே நிறைய எண்ணெய் ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு தேவையான அளவு ஊற்றிட்டு நம்ம அப்புறமா மீன் போட்டதுக்கப்புறம் மீன் மேலே எண்ணெய் ஊற்றினா நமக்கு மீன் ரெண்டு பக்கமே மொறு மொறுன்னு வரும். அதால் இப்போ நம்ம கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
டிப்ஸாமா?
எஸ், நான் செஃப் இல்லை, சமையல் குறிப்புகள்.
எல்லாத்தையும் அம்மா கிட்டேருந்து வாங்கி பண்ணிட்டு மக்களே எல்லாமே எங்கள் அம்மா தான் மக்களே பண்ணாங்க.
இந்த டிப்ஸே அம்மாவுக்கு சொல்லி கொடுத்ததே நான் தான்.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு சமைக்க தெரியாது. அப்பத்துலேருந்து இவ தான் சமைக்க சொல்லி கொடுத்தா.
இப்போ இந்த மீன் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் போடணுமா, காஞ்சதுக்கு முன்னாடியே போட்டுடலாமா, இப்பயே போட்டுடலாமா?
ஏதோ எங்கள் அம்மாவுக்கு ஏதோ சொல்லி கொடுத்தேன்னு சொன்னியே.
சரி வாங்க வாங்க போடலாம். மீனை எப்படி போட்டுடலாம். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து மீனை போடுங்க.
ஏன்னா அவள் அப்படி தான் போடுறா.
அது மேலே தெறிக்குது எண்ணெய். இப்போ நான் சொன்ன மாதிரி செகண்ட் டிப்ஸு, மீனுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் எண்ணெய் நிறைய இருக்கிறதால வந்து இப்படி ஊற்றுது. அதான் நம்ம வேறு பாட்டில் வச்சுக்கலாம்.
ஏய் இங்கே ஃபுல்லாக இருக்கு பாரு, இந்த எண்ணெய் எடுத்துக்கோ.
குடு, ஒரு செஃப்பை இவ்வளோ வேலை வாங்குறீங்க. இதை அப்படியே மலைச்சாறு மாதிரி மேலே ஊற்றிக்கலாம். எப்பா கையில் படுது.
இந்த ரசத்தை வந்து நீ நுர கட்ட வைக்கணும், அதை பண்ணவே இல்லையே, தாளிச்சு மட்டும் விட்ட. பண்ணாத,
ரசம் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதான் லாஸ்ட்டில் பண்ணிக்கலாம்னு விட்டேன்.
மறந்துட்ட மக்களே, பொய் சொல்றா.
இதை நடுவில் போட்டு இது மீன் மேலே பத்துன்னே இருக்கு. இப்போ இதை பற்ற வச்சிடலாம்.
அவ்வளோதான். இப்போ மூணு சமையலுமே கம்ப்ளீட் ஆக போகுது நமக்கு. இதை முடிச்சிட்டா நம்ம பத்து மணிக்குள்ளே வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறோம். டார்கெட் பத்து மணி.
டைம் கரெக்டாக நைன் ஃபிஃப்டி மக்களே. பத்து மணினா இன்னும்
நைன் ஃபார்ட்டி செவன்.
அப்ராக்சிமேட்டாக நீ சொல்கிற, நான் குத்து மதிப்பாக சொன்னேன்.
குத்து மதிப்பாலாம் சொல்லக்கூடாது.
என்ன ஒன்று ஒன்று போட்டு வச்சுக்கிற, வால் உடம்பு தலை அப்படின்னுட்டு.
ஆமாம், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தலை சாதம் பிடிக்கும். என் தம்பி ரெட்டை வால், அதால் அவனுக்கு ரெண்டு வால் பிடிக்கும். எனக்கு வந்து நடுவில் அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் நான் எப்பயுமே நேர் வழியில் தான் போவேன். எனக்கு நடுவில் இருக்கிறது பிடிக்கும்.
ஆமாம், நேர் வழியில் தான் போவாங்க மேடம்.
அதால் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நான் போட்டு வச்சுருக்கேன்.
அப்போ அம்மா அப்பா என்ன பண்ணாங்க அவங்களுக்கு?
அவங்களுக்கு நெக்ஸ்ட் ரவுண்டு இதை எடுத்துட்டு அதை போடலாம். அவங்க வந்து நம்மள மாதிரி அரிசி பிரிவுலாம் இல்லை, அவங்க எப்படி கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. அதால் அவங்களுக்கு எது இருந்தாலும் நோ ப்ராப்ளம்.
அரிசி இப்போ வந்து நாங்கள் இல்லைம்மா, நீங்கள் தான்,
நீயும் தான்
நீ தான்.
நீயும் தான்
சரி, வீடியோ போக நம்ம சண்டை போடக்கூடாது, நல்ல பசங்களாக நடிக்கணும். ஓகே?
வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன அவ்வளோ திட்டுனாங்க மக்களே. ஒரு குழந்தை நான் ஒன்றுமே பண்ணல.
ஏன்னா அவ அவ்வளோ பண்ணா மக்களே.
என் மூஞ்ச பார்த்தா ஏதாச்சும் பண்ணுற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? நான் பாட்டுக்கு சிவனேன்னு என் வேலையை தான் செஞ்சேன். வேலை செஞ்சாலும் திட்டுறாங்க.
என்ன வேலை செஞ்சீங்க? எதுவுமே செய்யல, அதனால தான் திட்டணும். சேஃப் என்னாச்சு?
இப்போ நமக்கு மீன் குழம்பு கொதிச்சிச்சு, இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் காட்டு கொதிக்குது பாருங்க, பபுள்ஸ் பபுள்ஸாக. எண்ணெயும் திரிஞ்சு திரியணுன்னாங்க, அது எப்படி திரியும் தெரியல, ஆனால் தனியாக வந்துச்சு. அப்புறம் இங்கே ரசம் வந்து நுர கட்டிடுச்சு, இதுவும் பபுள்ஸாக இருக்குது பாருங்கள்.
நுர கட்டிடுச்சு.
இப்போ மீனுமே நமக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு சைடுமே மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இங்கே இப்படி இருக்கா, இங்கேயும் மொறு மொறுன்னு இருக்கா.
சூப்பராக இருக்கு பார்க்க.
இப்போ நம்ம அப்படியே எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி மார்னிங் சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. டைம் கம்மி தான், அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். சாப்பாடு அங்கே வெடிச்சாச்சு ஆல்ரெடி.
ரெடியாக இருக்கு.
ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓவர். இப்போ சாப்பிட வரவங்கலாம் வந்தால் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுடலாம். ஃபைனல் டச்சாக முட்டை போட்டுக்கிட்டு இருக்கா அக்கா. அங்கே அங்கே எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டாங்க.
நான் என்ன கோழியா முட்டை போட? அக்கா முட்டை போட்டுட்டு இருக்கான்னு சொல்கிறேன்.
இங்கே ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. வாங்க மக்கள், நம்ம அப்படி போகலாம்.
ஐயோ.
இங்கே எல்லாரும் கடையிலேருந்து வந்து சாப்பிட உட்காந்துட்டாங்க. சுட சுட சாப்பாடு, ரசம், மீன் வறுவல், மீன் குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye bye.